இது வெந்தய குழம்பு. வெந்தய குழம்புக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். உரித்து அப்புறம் கொஞ்சம் கடலை எண்ணெய் ஊற்றி அதில் வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டு, அதுக்கப்புறம் அதில் மிளகாயை போட்டு இந்த மாதிரி மிளகாயின்ற வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தை போட்டு அதை இந்த மாதிரி வதக்கிடணும். வதக்கிட்டு அடுத்து புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிக்கலாம். புளியை ஊற்றிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். அப்புறம் கல் உப்பு இதுக்கேற்ற அளவுக்கு கல் உப்பு. இவ்வளோ தான் இது, இவ்வளோ தான் குழம்பு. சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. காய்கறி எதுவும் இல்லாத அன்றைக்கி, வீட்டில் எந்த பொருளுமே இல்லை அப்படின்ற அன்னைக்கு இந்த குழம்பு வைக்கலாம். வெறும் வெங்காயம், வெந்தயம், எண்ணெய், புளி, மிளகாத்தூள், அவ்வளோதான், உப்பு. இப்போ இது நல்லா கொதிக்கவும் எடுத்து நம்ம சாப்பிட வேண்டியதுதான். சிம்பிளாக வைக்கக்கூடியது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் புளி மட்டும் உங்களுக்கு தேவையான அளவு அளவு போடணும். அந்த உப்பு, புளி, மிளகாத்தூள் மூணையும் கரைச்சிட்டு குடிச்சு பார்க்கும்போது மூணு சமமாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொதிச்சோடனே நல்லா இன்னும் கொஞ்சம் கொதித்து அந்த பச்சை மா வாசனையெல்லாம் போனோடனே எடுத்து சாப்பிட்லாம்.